Ponneri நகராட்சியில் நகர்மன்ற கூட்டத்தில் திமுக நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதனுக்கு எதிராக திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் புறக்கணிப்பு. கடந்த மூன்று ஆண்டுகளாக மக்கள் குறைகளை தீர்க்கவில்லை, வரவு செலவு கணக்கு காண்பிக்கவில்லை என கூறி நகர்மன்ற கூட்டத்தை புறக்கணித்து சென்றதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் திமுக நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. பொன்னேரி நகராட்சியில் திமுக, அதிமுக சுயேட்சை என இருபத்தி ஏழு கவுன்சிலர்கள் மொத்தமாக உள்ளனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் ஒன்பது பேர் மட்டும் பங்கேற்றனர். மீதமுள்ள பதினெட்டு கவுன்சிலர்கள் கூட்டத்தை புறக்கணித்து நகராட்சி அலுவலகம் முன்பாக நின்று தாங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். அப்போது கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுகவை சேர்ந்த நகர்மன்ற தலைவர் பரிமளம் மக்கள் பிரச்சினை தீர்வு காணவில்லை எனவும் தன்னிச்சையாக செயல்பட்டு பல்வேறு ஊழல்களில் ஈடுபடுவதாக கூறி திமுகவை சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்களை திமுக நகர்மன்ற தலைவர் மீது பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் பதவி ஏற்றது முதல் நகராட்சி அலுவலகத்துக்கு வருகை தராமல் மக்கள் பிரச்சினையை தீர்க்காமல் பொதுமக்களின் குறையை கூட கேட்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அவர்கள் நகர்மன்ற தலைவர் சர்வாதிகாரி போல செயல்படுவதால் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அப்போது அவர்கள் தெரிவித்தனர். இதனால் பொன்னேரி நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் திமுக நகரமன்ற தலைவருக்கு எதிராக வெளிநடப்பு செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மீட்டிங் வந்து இன்றைக்கி தான் வந்து அலர்ட் பண்ணாங்க. அவசர கூட்டத்துக்கு வந்து அவங்க அவசர கூட்டம் கூப்பிட்டு இது மாதிரி வந்து இருபத்தி இருபத்தி ஏழு டிஸ்ட்ரிக்டில் வந்து சிஎம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அலர்ட்டாக இருங்க மழை காலத்தில் அப்படின்னு. இந்த அம்மா வந்து சேர்மனை வந்து ஒரு அவசர கூட்டமே போடலை. இன்றைக்கி மட்டும் போட்டாங்க. போன மாதம் கூட்டமே நடத்தலை. போன மாதம் கூட்டம் நகரமன்ற தலைவர் அலுவலகத்துக்கே வரதில்லை. இந்த ஒரு முப்பத்தி ரெண்டு மாதமாக அலுவலகத்துக்கே இந்த அம்மா வரதில்லை. என்ன டைமுக்கு வராங்க, எந்த டைமுக்கு போகிறாங்க, மக்களே இவங்க சந்திக்கிறதில்லை. அதே மாதிரி கவுன்சிலர்கள் எங்களையும் வந்து இந்த அம்மா மதிக்கிறதுல என்ன டைமுக்கு வராங்க, என்ன டைமுக்கு போகிறாங்கன்றது இந்த முப்பத்தி ரெண்டு மாதமாகவே யாருக்குமே தெரியாது. அது ஒன்று. எந்த ஒரு இது இப்போது ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்கன்னா, இப்போ ஒரு மீட்டிங் நடத்தி அஜெண்டா வந்து எந்த ஒரு இருபத்தி நாலு கவுன்சிலருங்க இவங்க வந்து யாருமே கூப்பிடுறதில்லை. கூப்பிடாமையே இவங்களே வந்து ஒரு மீட்டிங் நடத்திக்கிட்டு இவங்களே அஜெண்டா எல்லாருக்கும் பாஸ் பண்ணிக்கின்னு இவங்களே பண்ணாங்க. எந்த ஒரு கவுன்சிலரும் இவங்க மதிக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மூன்றாண்டு காலமாக கவுன்சிலர்களுக்கு வரவு செலவு கணக்கு இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டு யாருக்குமே கொடுக்கறதில்லை. அதிகாரிகளும் கொடுக்கறதில்லை. இவங்க சேர்மனை கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம் இந்த மூணு வருடம் இந்த ரெண்டு இந்த ரெண்டே முக்கால் வருடமாக இவங்க வரவு செலவு கணக்கே எங்களுக்கு வந்து உனக்கு இது வரைக்கும் பண்ணலை. இதில் வந்து நிறைய தவறுகள் நடந்திருக்கு. இந்த பொன்னேரி நகராட்சியில் நிறைய தவறுகள், அது சேர்மன் பண்ணுறாங்களோ இல்லை அதிகாரி பண்ணுறாங்களோ நிறைய தவறுகள் நடந்திருக்கு. எங்களுக்கு வரவு செலவு கணக்கு இது வரையும் கொடுக்கல. பொது நிதியில் பல கோடி வந்து எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ வேலைகள், என்ன வேலைகள்ட்டு அதுவும் எங்களுக்கு கணக்கு கொடுக்கல. இது வரையுமே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்களோ எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த புயல் எச்சரிக்கைக்கு வந்து இந்த முன்கூட்டியே இவங்க வந்து நமக்கு நடவடிக்கை எடுத்து கவுன்சிலர்களை கூப்பிட்டு என்ன என்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்ட்டு எல்லா கவுன்சிலரும் கூப்பிட்டு இந்த அம்மா இந்த அம்மா சேர்மன் வந்து ஒரு ஆய்வு நடத்தணும். அந்த ஆய்வும் வந்து இந்த அம்மா இதுவரையுமே நடத்தலை. இது சிஎம் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இருக்கிற இருபத்தி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு கலெக்டரை பார்த்து சிஎம் வந்து மீட்டிங் போட்டு எல்லாமே பண்ணுறாரு. இந்த அம்மா எக்காலத்தை கொண்டு இங்கே மக்களை வந்து இந்த அம்மா சந்திக்கிறதில்ல, மக்களை பற்றி கவலைப்படுறதில்ல. இந்த ப- நகராட்சி மக்களை வந்து யாருமே சந்திக்கிறதில்ல, எந்த ஒரு கவுன்சிலரையும் வந்து.